Hi friends, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா தஞ்சாவூருக்கே ரொம்ப ஸ்பெஷலான ஃபேமஸான இட்லி கடலப்பருப்பு சாம்பார் தான். இது எப்படி செய்கிறாங்கங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு நூறு கிராம் கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா கடலப்பருப்பு, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி பழம், பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும், சின்ன தக்காளி பழமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இதில் நம்ம கட்டி பெருங்காயம் தான் சேர்க்க போகிறோம். அது சும்மா சின்னதாக கட்டி பெருங்காயம் சேர்த்துப்போம். உங்கள்கிட்ட பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மூடி போட்டுட்டு விசிலையும் போட்டுடலாம். இது வந்து கடலப்பருப்பு ரொம்ப வேகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு மூணு விசில், மூணு விசில்னால் ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசிலும் வந்தால் போதும், நல்லா வெந்துடும் கடலப்பருப்பு. மூணு விசில் வந்துருச்சு. இதை இப்போ தனியாக நம்ம இறக்கி வச்சிடலாம், அந்த ப்ரெஷர் போகட்டும். இப்போ நம்ம அதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கால் கப் தேங்காய், கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் இதை போட்டு நல்லா அரைச்சிடலாம். இப்போ நம்ம வந்து அந்த குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மூடியை திறந்து விட்டுடலாம். கடலப்பருப்பு வந்து இந்தளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப வெந்துடுச்சுன்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். இப்போ நம்ம இது கூட என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், சோம்பு, சீரகம், இந்த கலவையை இதில் ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருவோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொதிச்சிருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இட்லி ஊற்றுவோம் இல்லையா அரிசி மாவு, அதை இப்போது இதோட கலந்துடலாம். அரிசி உளுந்து மாவு அதை இப்போ இதோட கலந்துக்கலாம் ஒரு டீஸ்பூன். இதை ஏன் கலக்குறோன்னா அப்போ தான் சாம்பார் கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்கும். ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இதுக்கு இட்லி தோசை ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம இதில் தாளிக்கணும். இப்போ நம்ம ஆயில் ஊற்றிட்டு அது கூட கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சோடனே இது கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்துப்போம்.
இதோட ஒரு பத்து பன்னெண்டு கருவேப்பிலை சேர்த்து இப்போ இது என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம சாம்பார் வச்சுருக்கோம் இல்லையா, அதோட இதை கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான டிஷ்ஷு. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.